சில முக்கிய புள்ளிகள்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து அநீதி இழைக்கப்பட்டுட்டேன், எனக்கு ஜாமான் வாங்கிட்டு பைசா கொடுக்காம போயிட்டாரு அப்படின்னு. அவங்க அதை ஒரு பெருசா என்ன செய்யல, அதை எடுத்துக்கிறல, கண்டுக்கிறல. இந்த தகவல் எங்க போகுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர்களிடத்துல, அந்த குறைஷி குலத்தை சார்ந்த ஹாஷிம், முத்தலிப் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இந்த குடும்பத்தினர்கள் இந்த ஹில்ஃபுல் ஃபுலூல் என்று சொல்லக்கூடிய அந்த சங்கத்துக்கு இந்த தகவல் போகும். இவர் என்ன செய்யறாரு? அபு குபைஸ்ங்கிற மலை மேல ஏறி நின்றுட்டு அரபியர்களை பார்த்து சவுண்ட் கொடுத்து பேசுறாரு. அரபியர்களே, உங்க மக்காவுக்குள்ள வியாபாரம் செய்யறதுக்காக வணிக விஷயமா வந்து ஆனா இங்க நடந்த அநியாயம் என்ன தெரியுமா என்று சத்தமோட்டு குரல் கொடுத்த உடனே இந்த செய்தி அந்த சங்கத்துக்கு தெரியுது. உடனே அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி சம்பந்தப்பட்ட அந்த சுபைதுங்கிறவருடைய இடத்துக்கு போய் அவரை பேசி செய்யற தப்பு என்று இவர்கள் வெயிட்டான ஆளுங்க, அரபு கோத்திரத்துல மிக பாரம்பரியமிக்க பெரியவர்கள் எல்லாரும் போய் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, சொல்லி அவருக்கு வேண்டிய பணத்தை வாங்கி அந்த வெளியூர் வாசிக்கு கொடுத்து விட்டாங்க. இந்த நல்லதை இந்த அரபியர்கள் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நுபுவத்து கிடைத்ததற்கு பிறகு அந்த ஹில்ஃபுல் ஃபுலூல் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்திலே நுபுவத்து கொடுப்பதற்கு முன்பாகவே நானும் இடம் பெற்றிருந்தேன், நானும் இடம் பெற்றிருந்தேன். சமூக பணி, சமூகத்தில் யாரும் அநீதி இழைக்கப்பட்டு விடக்கூடாது, யாரும் அநியாயமாக யாரிடத்தும் நடந்துவிடக்கூடாது. அப்படி யாராவது பாதிக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்ற அந்த டீம்ல நானும் இருந்தேன். நான் இருந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு சிகப்பு நிற ஒட்டகங்கள் கிடைப்பதை விட, ஏன்னா அரபுலகத்துல அப்போ வந்து சிகப்பு நிற ஒட்டகம் ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப காஸ்ட்லி. ரசூலுல்லாஹ்வுடைய தலைக்கு விலை வைக்கும் போது அதைத்தானே சொல்லி விலை வச்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தலை யார் கொண்டு வராங்க, உங்களுக்கு சிவப்பு நிற ஒட்டகை தர்றேன்னு சொல்லி. அப்போ எனக்கு சிவப்பு நிற ஒட்டகம் கிடைப்பதை விட மிக பெருமைக்குரிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன் சொல்லிட்டு சொன்னாங்க. இன்று நுபுவத்து கிடைத்ததற்கு பிறகும் அப்படி ஒரு அமைப்பு, எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு, மக்களை நலன் நாடக்கூடிய சமூக அக்கறை கொண்ட ஒரு அமைப்பு இருந்தது என்று சொன்னால் இப்பொழுதும் நான் அதில் பங்கு பெற ஆசைப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சமூக பணி, சமூக அக்கறை, சமூக சேவை இன்னைக்கு நம்ம இடத்துல தேடி பார்க்க வேண்டி இருக்குது. நம்முடைய காலை எழுந்திருந்து இரவு படுக்கிற வரைக்கும் எல்லா சுய சிந்தனை, பொதுநலம் என்ற ஒரு அக்கறையே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல வாலிபர்களை நம்ம எங்க தயார்படுத்த, வாலிபர்களுக்கு இந்த சிந்தனையை கொடுப்பதன் மூலமாக வாலிப